வணக்கம், ஆயிஷா செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். ஆசிரியர் தகுதி தேர்வை விரைந்து நடத்த வேண்டும். தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் பேட்ரிக் ரெய்மண்ட் அவர்கள் வலியுறுத்தியிருக்கார். இதில் குறிப்பாக எதை வலியுறுத்துகிறாங்கன்னா, நவம்பர் 15, 16இல் நடத்தப்பட்ட ஆசிரியர் தகுதி தேர்வின் முடிவுகளை வெளியிட வேண்டும். குறிப்பாக பணியில் உள்ள ஆசிரியர்கள் தகுதி தேர்வு எழுதும் அனைவருக்கும் பணி வாய்ப்பு வழங்க வேண்டும். பணியில் தொடரவும் தகுதி தேர்வு மதிப்பெண்கள் 50% குறைத்திட வேண்டும். அந்த நடைமுறையை 2025 நவம்பர் 15, 16இல் நடந்த தேர்வு முடிவுகளிலிருந்தே அமல்படுத்த வேண்டும். இது எல்லாமே அரசு பள்ளியில் உள்ள பட்டதாரி ஆசிரியர்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டிருக்காங்க. ஆசிரியர்களின் பணிக்காலத்தின் அடிப்படையில் தேர்வு மதிப்பெண்கள் தளர்வு அளிக்க வேண்டும். துறையில் பணியாற்றும் ஆய்வக உதவியாளர்கள், இளநிலை உதவியாளர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் உரிய கல்விச் சான்றிதழ் பெற்றவர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு எழுதும் வாய்ப்பையும் தர வேண்டும் கேட்டிருக்காங்க. கேரள மாநிலத்தில் கல்வித்துறையில் உள்ள விதிவிலக்கு அளித்தது போலவே நெட்டு, செட்டு, எம்ஃபில், பிஹெச்டி முடித்த ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்விலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும். மாற்றுத்திறன் ஆசிரியர்களுக்கு ஆந்திரா மற்றும் தெலுங்கானா, டில்லி உள்ளிட்ட மாநிலங்கள் வழங்கப்பட்டுள்ளது போல தகுதி தேர்வு மதிப்பெண்களில் குறைக்க வேண்டும். இதற்கான அறிவிப்பை சட்டசபை கூட்டத்தொடரில் அறிவிக்க வேண்டும். அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் கேட்டிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் ஆரம்பத்தில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஆசிரியர் சிறப்பு தகுதி தேர்வு ஜனவரியில் நடத்தப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்தது. ஆனால் ஜனவரி முடிவடையும் நிலையில் அறிவிப்பு இன்னும் வெளியிடவில்லை. நிர்வாக பணியிடங்களுக்காக தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாகவும் உள்ளன. இதனை கருத்தில் கொண்டு பதவி உயர்வுக்கு காத்திருக்கும் ஆசிரியர்களுக்கு 5 ஆண்டுகளுக்கு பணி ஓய்வு பெறும் சூழலை கருத்தில் கொண்டு சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வை குறித்த அறிவிப்பை உடனடியாக வெளியிட வேண்டும். ஸோ இந்த செய்தி குறிப்பில் ரெண்டு விஷயம் தெரியுது. சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நோட்டிஃபிகேஷன் வெளியிட சொல்கிறாங்க. நவம்பர் டெட் எக்ஸாமினேஷன் ரிசல்ட்டையும் கேட்டிருக்காங்க.